அப்புறம் இவங்களுக்கு வழி விடலாம்ல.
சரி வந்துட்டாங்க. மாமா உள்ள நீ இருமா இருமா இருமா. வெயிட் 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 வெயிட், வரட்டு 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 வரட்டு.
தலைவர் எப்பயுமே நல்லா இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். அவர் தான் உயிரே, எல்லாமே எனக்கு அவர் தான். நான் ஃபர்ஸ்ட் லவ்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தலைவரை தான் நான் ஃபர்ஸ்ட் லவ் பண்ணேன். அதுக்கப்புறம் டேட்டா போட்டிருக்கேன் சூப்பர் ஸ்டார்னு. எனக்கு அவரை தான் பிடிக்கும், அவரை மட்டுமே பிடிக்கும்.
குடும்பத்தை பார்க்காம குடிச்சிட்டு ரொம்ப பழக்கம்லாம் இருந்தது. தலைவரோட அட்வைஸை கேட்டு இப்போ நான் நல்லா இருக்கேன், குடும்பத்தையும் நல்லா பாத்துக்கிறேன்.
தலைவர் உயிரே கொடுப்போம். தலைவர் தான் நம்ம உயிர் மூச்செல்லாம். அப்பா அம்மா அப்புறம் தலைவர் தான் எல்லாமே. நம்ம பொண்ணு கூட தலைவர் தான். லவ் தலை சொல்லு.
I love you தலைவர்.
எங்கள் ஃபேமிலி எல்லாம் தலைவர் ஃபேன் தான்.
அவர் பார்க்கறதுக்காக கேரளா கால்கட்லேருந்து ட்ரெயினில் வந்து இறங்கிருக்கு. Okay okay. இங்கே வந்து ரெண்டு மூணு வருஷம் வந்து பார்த்தேன் நான், பார்க்க முடியல. இந்த வாட்டி எப்படியாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துருக்கேன்.
தலைவருக்கு வருஷம் ஒரு லட்சம் இல்லை ஒரு லட்சம் நான் செலவு பண்ணுவேன். இப்போ ரூபாய் நான் வீட்டுக்கு வச்சிருந்த காசு செலவு பண்றேன். தலைவருக்கு வந்து தலைவர் தான் எனக்கு முக்கியம். காசு பத்தால பிரச்சனை கிடையாது. எனக்கு வந்து. நான் காசை பத்தி கவலைப்படல. என் தலைவருக்கு எழுபத்தஞ்சாயிரம் பணம் பிரம்மாண்டமா கொண்டாடணும். அவ்வளவு வெறியா பண்ணிக்கிறேன் வந்து இது வந்து.
நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன போல.
ஆண்டவன் எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட மாட்டான், ஏதோ ஒரு குறைய வைக்கிறான். குறைய வைக்கலன்னா நம்ம ஆண்டவனையே மறந்துடுறோம்.
ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் முடிக்கிறான். கடவுளை கண்டவரும் இல்லை, ரஜினி கண்டவரும் இல்லை. வாழ்க தலைவர்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விக்னேஷ். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா rajinikanth அவர்களுடைய வீட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள்ன்றதுனால இங்க ஏகப்பட்ட பேர் அவருடைய ஃபேன்ஸ் வந்து வந்திருக்காங்க. ஒரு ஒருத்தரும் வந்து ஒரு ஒரு வித்தியாசமான கெட்டப்ல வந்து வந்திருக்காங்க. அவரை மாதிரியே கெட்டப் போட்டு நிறைய பேர் வந்திருக்காங்க. இன்னும் ஒருத்தர்லாம் வந்து சைக்கிள்ல இருந்து, அதாவது கேரளாவில இருந்து சைக்கிள்லயே வந்து இங்க ரஜினியை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ இங்கே இருக்கவங்களுடைய ஆஹ் மனநிலை என்னவா இருக்கு, இங்க இருக்கவங்க என்ன எதை எதிர்பார்த்து இங்க வந்திருக்காங்க, ரஜினி அவங்களால பார்க்க முடியுமா, இன்னும் நிறைய விஷயங்களை அவங்க கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
தலைவர் பிறந்த நாளுக்கு பார்க்க வந்தோம் தலைவரை. ரொம்ப சந்தோஷம். அவர் வீடை பார்த்தோம், அவங்க பேரை பார்த்துட்டு அந்த ஹாப்பிலேயே போறோம். தலைவர் எப்பயுமே நல்லா இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
எத்தனை வருஷமா இங்க வந்துட்டு இருக்கீங்கக்கா?
இதுதான் ஃபர்ஸ்ட் வருஷம் நான் வந்து அங்க ரஜினிகாந்த் மண்டபத்துல போயிருக்கோம், அங்க பார்த்துருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் வீட்டுக்கு வரேன். வந்து பார்க்கணும்னு வந்த ஆசையா சாரியில ஷூட்டிங் போயிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. சரி, வீட்டை பார்த்த சந்தோஷத்தோட போறோம் நாங்க.
அதாவது கழுத்துல வந்து ஒரு செயின் போட்டிருக்கீங்க, அதுல வந்து ரஜினி அப்படின்னு இருக்கு. நீங்க எவ்வளவு பெரிய ஃபேன் ஆக்சுவலா?
எனக்கு அவர் தான் உயிரே, எல்லாமே எனக்கு அவர் தான். நான் ஃபர்ஸ்ட் லவ்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தலைவரை தான் நான் ஃபர்ஸ்ட் லவ் பண்ணேன். அதுக்கப்புறம் மற்றவங்க யாரை பார்த்தாலுமே எனக்கு தலைவரை பார்க்க மாதிரியே இருக்கும். எங்கள் வீட்டுக்காரரை பார்த்தா கூட ஒரு ஸ்டைல் இப்படி பண்ணால் கூட என்ன எங்கள் தலைவர் மாதிரியே பண்ணுறப்பா அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான். அதுக்கப்புறம் டேட்டை போட்டிருக்கேன் சூப்பர் ஸ்டார்னு.
ம்.
எனக்கு அவரை தான் பிடிக்கும், அவரை மட்டுமே பிடிக்கும்.
தலைவரோட டைலாகு அல்லது தலைவரோட பிடிச்ச இது ஏதாவது பண்ணி காட்டுங்களேன்.
ஆண்டவன் எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட மாட்டான், ஏதோ ஒரு குறைய வைக்கிறான். குறைய வைக்கலன்னா நம்ம ஆண்டவனையே மறந்துடுறோம். Thank you.
ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் முடிக்கிறான். என்றும் ஒரே தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினி. ஒன்று super star, only one super star in India, not another man coming entering, only one super star entering.
வாழ்க தலைவர், வாழ்க புகழ், தலைவர் புகழ் வாழ்க. கடவுளை கண்டவரும் இல்லை, ரஜினி வென்றவரும் இல்லை. வாழ்க தலைவர்.
எங்க இருந்து வரீங்க?
நான் பட்டாபுரம் வரேன் சார்.
ஆ, எத்தனை வருஷமா இந்த இங்க வந்துட்டு இருக்கீங்க தலைவரை பார்க்க?
நான் தலைவரை பார்க்க எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. அப்புறம் நிர்மல்னு ஒருத்தர் பட்டாபுரம்ல இருக்காரு, அவர் தான் எனக்கு வந்து வீடு எல்லாம் வீடு காட்டினாரு. அப்போ நான் வீடு பார்த்துட்டு தலைவரை அப்புறம் நான் வருஷம் வருஷம் வந்து போவேன். நான் வந்து அதாவது ரொம்ப மோசமாக இருந்தேன்.
பார்த்துருக்கீங்களா?
குடும்பத்தை பார்க்காம குடிச்சிட்டு ரொம்ப பழக்கம்லாம் இருந்தது. தலைவரோட அட்வைஸை கேட்டு இப்போ நான் நல்லா இருக்கேன், குடும்பத்தையும் நல்லா பார்த்துக்கிறேன். இப்போ மெயின்டைன் எந்த பழக்கமும் இல்லை. எவ்வளோ பேர் சொன்னாலும் டாக்டர்கிட்ட எங்கெங்கே போகிறாங்க. இந்த தலைவர் ஒரு வார்த்தை சொன்னார், ஒரு நாள் தான் சொன்னார், மறுநாள் நான் விட்டுட்டேன். இப்போ நல்லா இருக்கேன், உடம்பு நல்லா இருக்கு, குடும்பத்தையும் பார்க்குறேன். தலைவர் ஆமாம், அந்த ஒரு வாக்கு தான் மாறிட்டேன், நல்லா இருக்கேன்.
தலைவர் சொன்னதுனால நீங்க குடிக்காம இருக்கீங்க.
அஞ்சாவது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். என்றென்றும் சூப்பர் ஸ்டார் எங்கள் தலைவர் மட்டும் தான். இதுக்கப்புறம் ஆக்டர் வரலாம், அதுக்கப்புறம் நிறைய வாட்டு. ஃபர்ஸ்ட் வந்து எம்ஜிஆர், அப்புறம் ரஜினி, இப்போ விஜய், அதுக்கப்புறம் வரலாம். இந்த படம் நடிக்கலாம், பிரம்மாண்டம் நடிக்கலாம், ஆயிரம் கோடி இல்லை ஐம்பதாயிரம் கோடி கூட அடிக்கலாம். ஆனால் எப்பவும் நம்ம சூப்பர் ஸ்டார் தான். எப்பவும் சூப்பர் ஸ்டார்னா ரஜினி மட்டும் தான், யாரும் கிடையாது. ரஜினி என்று சொல்றதை தலை நிமிர்ந்து நில்லடா.
வாழ்க தலைவா, சூப்பர் ஸ்டார் வாழ்க, தலைவர் வாழ்க, வாழ்க தலைவா, சூப்பர் ஸ்டார் வாழ்க.
அண்ணா, நீங்க எத்தனை வருஷமா தலைவர் ஃபேனு? எத்தனை வருஷமா இங்க வந்துட்டு இருக்கீங்க?
நினைவு தெரிஞ்சதுலேருந்து தலைவர் ஃபேன் தான் தலைவர். நான் வந்து ஒரு பத்து வருஷமாக வந்துக்கிறேன். நாங்கள் லோக்கல் தான், ஆனால் வருஷமாக வந்துடுவோம்.
தலைவரை பார்த்துருக்கீங்களா எப்பனா?
தலைவர் நிறைய வாட்டி பார்த்துக்கிறேன், நிறைய ஃபோட்டோ எடுத்துருக்கோம்.
அப்படிங்களா?
ஆமாம், நான் இங்கே சோழா ஹோட்டலில் ஒர்க் பண்ணேன். தலைவர் ஃபேமிலியாக வர month one time two time வருவார், பார்த்து பேசுவோம். சரி, பர்த்டே சரி குழந்தை ஆசைப்பட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
ஆ, உங்களுக்கு தலைவரை எவ்வளவு பிடிக்கும்ண்ணா?
தலைவராக உயிரே கொடுப்போம் தலைவரா. தலைவர் தான் நம்மளுக்கு உயிர் மூச்செல்லாம். அப்பா அம்மா அப்புறம் தலைவர் தான் எல்லாமே நமக்கு. என் பொண்ணு கூட தலைவர் தான். லவ் தலைவர் சொல்லு சொல்லு.
தலைவர்.
அதாவது தலைவரோட படத்திலேயே உங்களுக்கு பிடிச்ச டைலாக் ஏதாவது இருக்கா?
நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன போல. அப்போ எல்லா டைலாகும் பிடிக்கும் தலைவர். தலைவர் வந்து டைலாக்லாம் பொதுவாக இல்லை, எது பேசினாலும் பிடிக்கும்.
தலைவா, I love you, I love you தலைவர்.
ah,
ஓகே.
எங்கள் ஃபேமிலி எல்லாம் தலைவர் ஃபேன் தான். இவர் கூட தலைவர் ஃபேன் தான். எல்லாம் தலைவர் பார்த்து தான் வெயிட் பண்ணுறோம். நாங்கள் ஒரு முப்பது நாற்பது பேர் வந்துக்கிறோம். எல்லாம் வெளியே முப்பது பேர் வந்திருக்கோம்.
எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க? முப்பது பேர் வந்திருக்கீங்க. எதுல வந்தீங்கண்ணா?
நான் பைக்கில் வந்திருக்கோம்.
பைக்லேயே முப்பது பேரும் ஒன்றா வந்திருக்கீங்க.
ஒரு ஆமாம், பைக்கில்.
ஆ, பார்ப்பீங்கன்னு நினைக்கிறீங்களா?
தலைவர் வந்து திடீர்னு பார்ப்பாரு, கூட்டத்துக்கு பார்த்துட்டு வெளியே வந்து கை காட்டு காட்டு காட்டுவார்.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கை காட்டியிருக்காருப்பா.
ஆ, போன வருஷம் பண்ணார், போன வருஷம் பார்த்தாரு. தலைவர் வாழ்க, தலைவருக்கு ஹாப்பி பர்த்டே.
பக்தி உள்ள மக்கள் மேல பாசம் உள்ள நாட்டுக்கு மக்களுக்கு தேவையான சிறந்த நடிகர், ஃபேமஸாக நான் சிவனுடைய சாணத்திலிருந்து பாராட்டுகிறேன். அவர் நிச்சயமா அவர் அவர் இருக்கிற பக்திக்கு நான் இப்போதைக்கு அவரை நான் தான் அவரை தான் நான் குருவா நினைக்கணும். இந்த ரூபத்தில் இருந்தாலும் அவரை நான் குருவா தான் நினைக்கணும். மக்களுக்கு நிச்சயமா அவர் ஆட்சியில் வந்திருந்தால் இதுக்கு முன்னே செஞ்சவங்களோட பெருமையா செஞ்சிருப்பார். ஆனா அந்த சான்ஸ் அந்த அவருக்கு அந்த பேராசைங்கிறது இல்லை, ஆட்சியில் இருக்கணும்னு பேராசை இல்லை. நான் அந்த பகவானை வேண்டுறேன், ஒரு முறையாவது அவர் அந்த ஆட்சியில் உட்கார வச்சா நல்லதுன்ட்டு நான் சிவனை வேண்டுகிறேன். அந்த மாதிரி வந்தாருன்னா ஏழை மக்கள் எல்லாம் திருப்தியா சந்தோஷமா நிம்மதியா வாழ்வாங்க. அந்த மாதிரி ஒரு பண்பாடு, நல்ல குணம். ஈஸ்வரன் அவருடைய மனசுல நிறைய பக்தி கொடுத்திருக்கார். எனக்கு இந்த ரூபத்தை கொடுத்திருக்கிறார். நான் பெரிய அவர் நூறு ஆண்டு காலம் வாழ வேண்டும் நான் வாழ்த்துகிறேன். எந்த கஷ்டங்களும் வரக்கூடாது. நிச்சயமா அவருக்கு நூறு ஆண்டு காலம் எந்த கஷ்டங்களும் வரக்கூடாது. நிம்மதியா நல்ல மாதிரியா வாழ்ந்துக்கிட்டு அவர் காலம் முடிகிறதே தெரியக்கூடாது. கஷ்டங்கிறது எதுவுமே வரக்கூடாது நிச்சயமா.
அவர் பார்க்கறதுக்காக கேரளா கால்கட்லேருந்து ம் பஸ் ட்ரெயினில் வந்து இறங்கியிருக்குது.
கேரளாலேருந்து வந்திருக்கீங்களா? சைக்கிள் ஓட்டிகிட்டே கேரளாலேருந்து. Okay okay. எவ்வளோ வருஷமா இங்கே வந்துட்டு இருக்கீங்கண்ணா?
இங்கே வந்து ரெண்டு மூணு வருஷம் வந்து பார்த்தேன் நான், பார்க்க முடியல. அதனால நான் போயிட்டோம். அப்போ இந்த வாட்டி எப்படியாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கிறேன்.
நீங்கள் எப்படி எவ்வளோ நாளாக தலைவரோட ஃபேனு?
அவரு என் வயசு இப்போ அறுபது வயசு ஆகுது. குறைஞ்சது நாற்பது வயசுக்கு மேலே வருஷங்களுக்கு முன்னே எனக்கு அவர் மேலே எனக்கு ரொம்ப இஷ்டம்.
ஆக்சுவலாக உங்கள் சொந்த ஊர் வந்து கேரளாங்களா?
சொந்த ஊர் வந்து சென்னை ராயபுரம். நான் கேரளா கோழிக்கோட்டில் லாட்டரி வியாபாரம் பண்ணின்னு இருக்கிறேன்.
ஓகே.
ஐயாவை பார்க்கறதுக்கு வந்து.
லாட்ரி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. வியாபாரத்தெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்திருக்கீங்களா?
ஆமாம், அதான் கிளிப்பு இங்கே.
ஆ
இங்கே லாட்ரி இல்லை, அதனால அங்கே பிஸ்னஸ்க்காக அங்கே போயிருக்கிறோம்.
ம்.
சொல்லுங்க.
தலைவரை பார்க்கணுன்னு வருஷம் வருஷம் எல்லா வருஷமும் வந்துருவீங்களா இங்கே?
எல்லா வருஷம் இல்லை, வர முடியல ஒரு ஒரு சமயத்தில். அதனால இப்போ இடையில வந்திருக்கிறேன். அப்போ வந்து அவங்கள பார்க்க முடியல, வெளியில் போயிட்டாங்க ஐயா சொன்னாங்க. அதுக்கப்புறமா போன வருஷம் ஃபஸ்ட்டு அம்மா வந்து ஹவுஸ் அரெஸ்டில் இருந்தாங்க. அப்போ ஜனக்கூட்டம் ஜாஸ்தி இருந்தது. போலீஸார் நீங்கள் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால நான் ரிட்டர்ன் போயிட்டேன். அப்போ ஆ
இது வரைக்கும் எப்பயாவது தலைவரை பார்த்துருக்கீங்களா?
பார்க்கல பார்க்கல, பிக்சரில் தான் பார்த்துருக்கேன்.
பார்த்ததே இல்லை இது வரைக்கும். ஆ, வருவார் வருவாருன்னு ஒரு ஒரு வருஷமும் இங்கே வந்துட்டு இருக்கீங்களா? ஆ, ஓகேண்ணா. நீங்கள் வந்து ஆக்சுவலாக உங்களை நடக்க முடியாது இருந்தாலும் வந்து அங்கேருந்து வந்திருக்கீங்க இல்லையா?
ஆ ஆமாம்,
இங்கே உங்களுக்கு யார் இருக்கா?
இங்கே சகோதரி சகோதரன் எல்லாம் இருக்கிறாங்க. ராயபுரம்ல இருக்கிறாங்க.
சரி, எங்கேருந்து இந்த சைக்கிளோட வரீங்க?
கோழிக்கோட்லேருந்து இப்போ கோழிக்கோட்லேருந்து ட்ரெயினில் வந்துச்சு. சென்ட்ரல்லேருந்து இங்கே வந்துருக்குது. போயஸ் கார்டன்
ஓகே, அப்படியே ட்ராவல் பண்ணி சைக்கிள் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க.
வந்துருக்கணும்.
ஆ ஆ
நடக்க முடியாது காலு, அதனால வண்டியில தான் நான் வர முடியும். வண்டியில தான் போக முடியும்.
ம்
இந்த வண்டியிலையும் வச்சு டிக்கெட் எல்லாம் விற்போம்.
ஆ
இதான் இங்கே தான் இந்த இதில் கிளிப்பு வச்சு இந்த ஒயரில் கிளிப்பு வச்சு டிக்கெட் விற்போம்.
ம்.
அப்படிதான்.
தலைவரை பார்க்கறதுக்காக சண்டை அங்கேருந்து சைக்கிள் மிதிச்சுட்டே வந்திருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே ஓகே. பா பார்ப்பீங்கன்னு நினைக்கிறீங்களா?
பார்க்காத எப்படி போக முடியும்? எப்படி சொல்லுங்க? ஆ,
தலைவர் எவ்வளோ பிடிக்கும் உங்களுக்கு? அவரோட அவரோட பிடிச்ச டைலாக் என்ன?
ரொம்ப பிடிக்கும். அவருக்கு பிடிச்சதெல்லாம் நிறைய. ஆறுலேருந்து அறுபது சந்தானம் பேர்.
ஆ ஏதாவது ஒரு டைலாக் சொல்லி காட்டுங்களேன்.
அவர் டைலாக் என்ன சொல்லணும்? என்ன எத்தனை டைலாக் இருக்குது அவருக்கு?
உங்களுக்கு பிடிச்சது ஒன்று சொல்லுங்க. ஆனா எவ்வளோ வருஷமா இங்க வந்துட்டு இருக்கீங்க?
சார் முப்பது வருஷம் வந்து தேர்ட்டி இயர்ஸ் வந்திருக்கோம். முப்பத்தி மூணு வருஷம் வந்திருக்கோம் நாங்கள். சின்ன வயசுலேருந்து ஃபைவ் மினிட்ஸ் ரஜினி சூப்பர் ஸ்டார். நான் தலைவர் தாய்மை சக்தி ஷூட்டிங் பரனூரில் ஷூட்டிங் செங்கல் பார்த்து பரனூர் பைபாஸில் எடுத்தாங்க ஷூட்டிங். அப்புறம் தோலை தட்டி கொடுத்தாரு. நல்லா படி, நான் படிக்கல, மண்டையில் ஏறல எங்களுக்கு. எட்டாயிரம் பத்தாயிரம் ஃபெயில் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தலைவர் ஃபேன் ஆகிட்டோம் நாங்கள். தலைவர் வந்து இன்னைக்கு எழுபத்தஞ்சு வயசு தலைவருக்கு. அவர் வந்து பல சாதனை முயற்சிக்கார் தலைவர். இன்னைக்கு எழுபத்தஞ்சு பிறந்தாலும் இன்னைக்கு அடுத்த படம் jailer two வருது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு படம் கொடுத்த தலைவா அது போகிற எங்களுக்கு. அது ஐம்பது சாதனை முடிஞ்ச விட கோவால ஒரு மூணு வாரத்துக்கு முன்னே அவார்டு கொடுத்தாங்க. இப்போ பேசின தலைவர் நூறு ஜிம்மா எடுத்தாலும் நாங்கள் சிம்மா அடிச்சோம்னு சொன்னோம். அது மாதிரி மனுஷன் கிடை கிடைக்காது உலகத்தில். தெய்வம் அதாவது தேவஸ்தானம் பார்த்து பெருமாளை பார்த்தீங்கன்னா கடலை பார்ப்போம். இங்கே நாங்கள் சூப்பர் ஸ்டார் போயஸ் கார்டனை பார்க்குறோம் நாங்கள். அது மட்டும் இல்லாமல் தலைவருக்கு ஐம்பதாண்டு விழா வந்து நடிகர் சங்கம் சார் ரொம்ப லேட் பண்ணுறாங்க. இந்த சங்கம் சார்பாக சீக்கிரம் வெளியில் முடிக்கணும். ஏன்னா ஐம்பதாண்டு நிறைய அவார்டு கொடுத்தாச்சு. லேட்டஸ்டாக ஃப்ரெண்டு கூட தெலுங்குல வந்து பாலகிருஷ்ணன் கொடுத்தாச்சு ஐம்பதாவது வருஷம். தலைவருக்கு இன்னும் கொடுக்கல. இந்த வந்து நடிகர் சங்கம் பரிந்துரை செய்யணும். ரசிகர்கள் சார்பாகவும் நடிகர் நாசர் சார்பாகவும் விஷால் சார் சார்பாகவும் திரு கார்த்தி சார் சீக்கிரம் நான் வந்து வேண்டிக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு இடம் போடல. எங்களுக்கு தலைவர் ரசிகர் வந்து பிரம்மாண்ட கூட்டம் இருக்கு. எங்களுக்கு ஒய்எம்சி மைதானம் கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா ரசிகர்கள் பெரிய இடம், பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஐம்பது ஆண்டு விடணும். தமிழ்நாடு ஒரு பரிந்துரை செய்கிறோம் நாங்கள். தலைவருக்கு பத்மஸ்ரீ விருது கொடுக்கணும். ஏன்னா ஐம்பது சாதனை முறையிட்டார் தலைவருக்கு பத்மஸ்ரீ விருது நாங்கள் பரிந்துரை செய்யணும். தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பாக அவருக்கு செய்யணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். அது நடக்கும். ஆண்டவர் வேண்டி இருக்கோம். தலைவர் வாழ்க, சூப்பர் ஸ்டார் வாழ்க.
ஆனா தலைவர் மாதிரி ஏதாவது ஒரு டைலாக் பேசி காட்டுங்களேன். ஏன்னா நீங்க ஹேர் ஸ்டைலு இதெல்லாம் அதே மாதிரி செட் பண்ணிட்டு வந்திருக்கீங்களே.
ஆமாம் சார்.
ஆ என்ன இதுக்கு இதுக்காகவே கட் பண்ணீங்களா முடிய?
இல்லை ஆமாம், கொஞ்சம் வந்து லைட்டாக தட்டி வரும் சார். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் பண்ணுவோம். அது ஒரு வருஷம் வருஷம் தட்டி வரும், கொஞ்சம் பெருசாக இருக்கும் தலைவருக்கு. இதே ரஜினி ஃபேன் ஆகிட்டோம் நாங்கள்.
அப்படியா? சரிண்ணா, ஒரே ஒரு டைலாக் மட்டும், ஏதாவது ஒரு டைலாக், தலைவரோட டைலாக்.
ஒரு தடவை பத்து நூறு தடவை சார் சார் சொல்லுவார் தலைவர். எங்களுக்கு வந்து தலைவர் வந்து டயலாக் விட எங்களுக்கு அவருடைய பாடல் ரொம்ப பிடிக்கும். தலைவர் பாட்டு இந்த பணக்காரன் படத்தை பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி ஆனால் உள்ளுக்குள்ள மொழி படும்போது எங்களுக்கு அப்படியே பயம் வருது. அவர் ஸ்டைல், அவர் ஸ்பீடு, அந்த வேகம் இன்னும் இருந்துனுக்கு. அவர் நூறு ஆண்டுகள் வாழணும். தலைவர் நல்லா இருக்கணும். வாழ்க தலைவர், சூப்பர் ஸ்டார் வாழ்க.
அண்ணா நீ ஆ சொல்லுங்கண்ணா. ஆ, என்ன விஷயமா இங்கே வந்திருக்கீங்கண்ணா?
என் தலைவர் பிறந்த பிறந்த நாள் வருஷம் வந்துக்கிறேன். நான் சிறப்பாக பலன் வந்துக்கிறேன். சாப்பாடு ஏழைங்களுக்கு கொடுக்கணும்னு வந்துக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து தலைவர் வருஷம் லீவ் போட்டு வந்துக்கிறேன். என் பொண்ணு கூட பச்சைக்கு போகல. இன்றைக்கி தலைவர் வருஷம் வந்துக்கிறேன் வந்து இன்றைக்கி இந்த பொண்ணை வெற்றிகரமாக முடியும்னு ஆசைப்பட்றேன். தலைவர் மீண்டும் மீண்டும் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும், இருக்க வயசு ஆகணும், நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் வந்து. நான்
நீங்கள் எவ்வளோ வருஷமா தலைவர் ஃபேன்ண்ணா?
நான் சின்ன வயசுலேருந்து தலைவர் ஃபேனு.
ஆ எத்தனை வருஷமா இங்கே வந்துட்டு இருக்கீங்க அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு?
நான் சின்ன வயசுலேருந்து வந்திருந்தாங்க தலைவர் பார்க்காத வந்து வருஷம் வருஷம் நான் பண்ணின்னு தான் இருப்பேன். இப்போ வந்து எல்ஃபனேட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புடவை, சேரீ, வேஷ்டி, பசங்க நோட் புத்தகம், தண்ணி குடம் இதெல்லாம் கொடு. அங்கேயே சாப்பாடு போடுறோம். ஒரு மணிக்கு அங்கே சாப்பாடு. இப்போ வந்து காலையில் தலைவர் வீட்டுக்கு போயிட்டு அங்கே போய் போடுறோம். போயிட்டு இன்றைக்கி வந்து
அதாவது தலைவரோட பிறந்த நாளைக்கு இவ்வளோ செலவு பண்ணுறீங்களா? எவ்வளோ நான் செலவாகுது மொத்தமா?
தலைவருக்கு வருஷம் ஒரு லட்சம் இல்லை ஒரு லட்சம் நான் செலவு பண்ணோம். இப்போ ரூபாய் நான் வீட்டுக்கு வச்சிருந்த காசு செலவு பண்ணுறேன் தலைவருக்கு வந்து. இதுங்களா என் தலைவர் தான் எனக்கு முக்கியம். காசு பார்த்தாலே பிரச்சனை கிடையாது எனக்கு வந்து.
எவ்வளோ செலவாயிருக்குண்ணா உங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு உங்களோட செலவு எவ்வளோ ஆகுதுண்ணா?
என் சம்பளம் பார்த்தீங்கன்னா மாதம் வந்து பதினாறாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறேன். இது பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு இந்த இந்த இன்னைக்கும் அங்கே செய்த பார்த்தா எனக்கு எண்பதாயிரம் எண்பதாயிரம் ரூபாய்ட்டு செலவாயிடுச்சு. நான் காசை பற்றி கவலைப்படல. என் தலைவருக்கு எழுபத்தஞ்சாயிரம் பணம் பிரம்மாண்டமாக கொண்டாடணும், அவ்வளோ வெறியாக பண்ணிக்கிறேன் வந்து. இது வந்து நைட்டில் நைட்ல இருந்து தூங்கவே இல்லை தலைவருக்கோசம். நீங்கள் தலைவர் பார்க்கணே வந்துக்கிறேன். இப்ப சாப்பாடு போட்டு ஒரு மணிக்கு போயிட்டு அங்கே போடுவோம், போயிட்டு சாப்பாடு வந்து. எனக்கு காசுலாம் முக்கியம் இல்லை, என் தலைவர் தான் முக்கியம். என் தலைவர் சந்தோஷமா, நாங்கள் சந்தோஷமா, என் பசங்க குடும்பம் நல்லா இருக்கும், அதான் எனக்கு சந்தோஷம். ரொம்ப நன்றி.
அண்ணா,
தலைவர் இந்த பாட்டு பாடினோடனே ஃபர்ஸ்ட் வந்து தாயை பாருன்றாரு, ரெண்டாவது மனைவியை பாருன்றாரு, அடுத்தது என்ன பாருன்றாரு. அதை தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். என் தலைவர் சொல்றதை நான் ஃபாலோ பண்ணி என் தலைவர் மீண்டும் மீண்டும் வாழ்க்கையில எப்பயுமே சந்தோஷமாக தான் நான் ஆசைப்படுறேன் வந்து நான். ரொம்ப நன்றிண்ணா.
ஓகேண்ணா, நன்றி.
ஆ இப்போ இருக்கிற அஜித் விஜய்லாம் வேஸ்ட்டுண்ணே. தலைவர் தானே மாசு கெத்து. அவரு எழுபத்தஞ்சு வயசுல இதுமாரி சூப்பராக பண்றா. அவர் அவரு அவர் தான் கெத்து மாசு. எங்க
தலைவர்கிட்ட பிடிச்ச டைலாக் என்னம்மா?
பாட்டு பாடு, பாட்டு
அவர் பாட்டு பாடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஒரு பாட்டு.
என்ன பாட்டு பிடிக்கும்?
வீரத்தில் மன்னனே வெற்றியில் கண்ணனே என்னுமே ராஜா நீ ரஜினி.